வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான மசால் வடை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா எண்ணெயில் பொரித்து இந்த மாதிரி வடை குழம்பு செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணமாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற விட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் மூணு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஆறு ஏழு பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பருப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புலையும் உப்பு சேர்க்கறதுனால இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்ச பருப்புலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த பருப்பையும் இந்த மாவு கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பருப்பு சேர்த்து செய்யும்போது வடை நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இது வடை போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு தட்டி போட்டுடலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடை போட்டுடலாம். நம்ம எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் நம்ம எடுத்து வச்ச உருண்டையை இந்த மாதிரி ஒரே ஒரு ப்ரெஸ் கொடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகமாக தட்டி மெலிசாக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்புல சேர்க்கும்போது வடை உடஞ்சிரும். நம்ம மசால் வடையை பொரித்து சாப்பிட்டோம்னா அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மொறு மொறுன்னு. ஆனால் குழம்புக்கு இந்த மாதிரி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வடையை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வெந்ததும் நம்ம வடை எல்லாமே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வடை நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இப்போ எல்லா வடையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. இப்போ இப்போ இந்த பொரிச்ச எண்ணெயிலிருந்தே நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அந்த எண்ணெயிலே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுருங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், நல்லா மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதும் பார்த்தீங்கன்னா சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் இந்த மாதிரி சேர்ந்தாப்புல வரா மாதிரி வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மிளகாய் பொடி வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த வடை குழம்பை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா புளி ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். புளிப்பு அதிகமாயிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு அப்படியே வடையில் ஏறிடும். வடை சாப்பிட்றதுக்கு சுத்தமாக டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். அதனால நல்லா தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இப்போ நல்லா தாராளமாக பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம பருப்பு அரைச்ச மிக்சி ஜார்லேயே சேர்த்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். குழம்பு நல்லா தண்ணியாக இருந்தால் தாங்க வடை போட்ட பிறகு அந்த வடையெல்லாம் இழுத்து உங்களுக்கு கரெக்டாக கடை கடைசியில் குழம்பு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும்போது மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுடுங்க.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா துருவின தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நைஸாக அரைச்சி குழம்புல சேர்த்துடலாம். தேங்காய் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா திக்காக நல்லா இருக்கும். தேங்காய் சேர்க்கலைன்னா ஒரு புளி குழம்பு மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருவேங்க வடை குழம்புல. இப்போ தேங்காய் வாசனை போகிறதுக்காக நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சு அதே மாதிரி திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா கம்ம கம்மன்னு கொதிச்சு வந்திருக்குது குழம்பு. அவ்வளோதாங்க. இந்த சமயத்தில் நம்ம வடையை போட்டுற வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்திடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுடுங்க. தூவிட்டு நம்ம பொரித்து வச்ச மசால் வடையை சேர்த்து விட்டுறலாம். சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் காய்கறி எதுவும் இருக்காது. ஆனால் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ரொம்ப குழப்பமாக இருக்கும். அந்த சமயத்தை இந்த மாதிரி சூப்பராக ஒரு வடை குழம்பு செய்திடலாம். ரொம்பவே ஹெவியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். வடையெல்லாம் சேர்த்த பிறகு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுடுங்க. அந்த குழம்புல இருக்க உப்பு காரமெல்லாம் நல்லா அந்த வடையில் பிடிச்சி சேர்ந்தாப்புல வந்திருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், வடை நல்லா சூப்பராக உடையாமல் அருமையாக இருக்குது. குழம்பும் நல்லா ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இறக்குனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, அருமையான வடை குழம்பு ரெடியாக இருக்குது. நல்ல சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையே படாது, இந்த வடையே போதும். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும் இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு. மறுநாளும் நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான வடை குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.